Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட்ஸ்ல டே லெவன்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சில சேர்மங்கள் இருக்குல்ல, அவற்றினுடைய அறிவியல் பெயர்களும் இல்லை ரெகுலராக யூஸ் பண்ற பெயர்களும் தான் பார்க்க போறோம். தாமிர சல்ஃபேட், காப்பர் சல்ஃபேட், ஆக்சுவலாக இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சல்ஃபேட், அதனால சியூஎஸ்ஓ ஃபோர்னு கொடுத்துருக்கேன். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மயில் துத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னன்னு சொல்லுவாங்க? மயில் துத்தம். ஓகேங்களா? ஸோ இரும்பு சல்ஃபேட், இன் இங்கிலீஷ் ஃபெர்ரஸ் சல்ஃபேட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபெர்ரஸ் சல்ஃபேட் தான் எஃப்இஎஸ்ஓ ஃபோர்னு சொல்றாங்க. சல்ஃபேட்னா எஸ்ஓ ஃபோர், இரும்புனா எஃப்இ. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பச்சை துத்தம், கிரீன் விட்ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சரியா? ஸோ இதுக்கு எல்லாமே நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரீன் விட்ரியால்னு சொல்லுவாங்க. இரும்பு அடிச்சா, இரும்பு வந்து துரு பிடிச்சா பச்சை கலர்ல மாறிடும். ஸோ பச்சை துத்தம். ஸோ மயில் துத்தம் வந்து தாமிர சல்ஃபேட். பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷ்லுமே பொட்டாசியம் நைட்ரேட் தான், கேஎன்ஓ த்ரீன்னு சொல்லுவாங்க. இதை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சால்ட் பீட்டர். ஓகேங்களா? என்ன சொல்றாங்க? சால்ட் பீட்டர் இதனுடைய பேர் தான். அப்ப சால்ட் பீட்டர் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்னன்னு சொல்லணும்? Potassium nitrate. அடுத்தது கந்தக அமிலம். கந்தக அமிலம்னா சல்ஃபியூரிக் ஆசிட். சல்ஃபியூரிக் ஆசிட் தான் H two S O four. இதை என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயில் ஆஃப் விட்ரியல், விட்ரியல் எண்ணெய் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? விட்ரியால் எண்ணெய், விட்ரியால் எண்ணெய். சரியா? அப்ப விட்ரியால் எண்ணெய் என்று அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கந்தக அமிலம். ஓகேங்களா? Sulphuric acid. Calcium sulphate hemihydrate, C A S O four of H two O. இந்த ஹெமின்றதுக்கு இதுதான். ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா பாரிஸ் சாந்து. என்னது? பாரிஸ் சாந்து, plaster of Paris. In English வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். சரியா? அடுத்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொட்டாசியம் குளோரைட் கேசிஎல். இது மூரியேட் ஆஃப் பொட்டாஷ்னு சொல்லுவாங்க, மூரியேட் ஆஃப் பொட்டாஷ். சரியா? ஸோ இது வந்து உங்களுக்கு இன்னைக்கு நான் நடத்தியிருக்கேன். இதுல இருந்து இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். எலும்பு முறிவுகள் அடைஞ்சா இதுல இருக்கக்கூடிய ஒன்றத்தை பயன்படுத்தி தான் நமக்கு அதை சரி செய்வார்கள். எதை பயன்படுத்தி சரி செய்வார்கள்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.